இந்த கடகராசிக்கு அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சந்திரன் என்கின்ற கிரகம்தான். செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம் என்றே அழைப்பார்கள். அதே போல செவ்வாய் வெள்ளிக்கிழமையை பார்த்தோம்னா அது வந்து ஒரு சுக்கிரவாரம், மகாலட்சுமிக்குரிய நாளாகவே பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமைகளுக்கும் செவ்வாய்க்கிழமைகளுக்கும் இத்தனை முக்கியத்துவம் கொடுப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே செவ்வாய் வெள்ளி அப்படின்னு சொன்னாலே அது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் பெண்களால் செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம் என்றே அழைப்பார்கள். அதே போல செவ்வாய் வெள்ளிக்கிழமையை பார்த்தோம்னா அது வந்து ஒரு சுக்கிரவாரம், மகாலட்சுமிக்குரிய நாளாகவே பார்க்கப்படுகிறது. எல்லா மாசத்திலையும் தானே சார் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வர்றது. ஆனால் இந்த ஆடி மாதத்தில் மட்டும் இத்தனை முக்கியத்துவம் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம் தானே. அது சரி, அம்மனுக்கு உகந்த மாதம்ங்கிறது எங்களுக்கு தெரிகிறது. இதை எப்படி கொண்டு வந்தார்கள் நம் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதனை இரண்டு விதமாக பிரித்து பார்க்கலாம். அதாவது ஜோதிடவியல் ரீதியாகவும் பார்க்கலாம், ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம். இந்த ஜோதிடவியலை நாம் அடிப்படையாக எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆடி மாதத்திற்கு கடக மாதம், கர்க்கடக மாதம் என்றே பெயர். அதாவது கடக ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஆடி மாதம் என்பது. இதற்கும் அம்மனுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சூரியனைத்தான் ஆன்மகாரகன் என்று சொல்லுவார்கள். நம்முடைய சோல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஆன்மாவின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சூரியன் என்கின்ற கிரகம்தான். நம்ம ஜாதகத்திலே கூட சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எந்த ராசியிலே சஞ்சரிக்கிறாரோ, அது சம்பந்தப்பட்ட அந்த கிரகத்தினுடைய தாக்கம் பெற்றதாகத்தான் நம்முடைய ஆன்மாவானது பயணிக்கும். ஆக சூரியனை ஆன்மகாரகன் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி இந்த கடக ராசி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த கடக ராசிக்கு அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சந்திரன் என்கின்ற கிரகம்தான். அந்த சந்திரனுக்குரிய கடக ராசியிலே இந்த ஆன்மகாரகனாகிய சூரியன் சென்று சஞ்சரிக்கிறார். இந்த சந்திரனைத்தான் மனோகாரகன் என்றும் சொல்லுவார்கள். இது அத்தனையும் விட சந்திரனை மாத்ருகாரகன் என்றும் சொல்லுவார்கள். அன்னை, அதாவது தாயாருக்குரிய கிரகமாக இந்த சந்திரனை பார்க்கிறார்கள். இந்த உலகத்திற்கே தாய் யார்? அந்த அன்னை தானே, அன்னை பராசக்தி தானே இந்த உலகத்திற்கே தாய். இது போக இந்த சந்திரனுடைய பிரத்யதி தேவதையாக கௌரி என்கின்ற அந்த அன்னையைத்தான் கொடுத்திருக்கிறது நம்முடைய வேதமானது. ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த சந்திரனைத்தான் அன்னைக்குரிய, அன்னை பராசக்திக்குரிய அந்த கிரகமாகவும் பார்க்கிறது. நமக்கு உடனே இந்த அபிராமி பட்டரினுடைய நினைவு என்பதும் வந்துவிட வேண்டும். அதாவது அமாவாசை நாள் என்று கூட அந்த சந்திரனுடைய முழு மதியாக, அதாவது இன்றைய நாள் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, எதனை கொண்டு அம்பிகையினுடைய திருமுகமே அவருக்கு பௌர்ணமி நிலவாக காட்சி அளித்ததால் தானே அபிராமி பட்டர் அப்படி சொன்னார். நான் ஒரு லிங்குக்காக சொல்றேன். ஆக அந்த சந்திரன் என்பதுதான் அன்னை பராசக்தியையும் குறிக்கிறது.
அப்படி அன்னை பராசக்திக்குரிய வீடான அந்த கடகராசியிலே இந்த ஆன்மகாரகனாகிய சூரியன் சென்று முழுமையாக தங்கக்கூடிய மாதமாக இப்படி வேண்டுமானால் புரிந்து கொள்ளலாம். அதாவது நம்முடைய ஆன்மாவானது அன்னையிடத்திலே சென்று ஒடுங்கக்கூடிய ஒரு மாதமாக, நான் ஒதுங்கக்கூடியன்னு சொல்லல, ஒடுங்கக்கூடிய அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது அன்னை பராசக்தியினுடைய இடத்திலே நம்முடைய ஆன்மாவானது அப்படியே சென்று அங்கேயே லயித்து விடுகிற ஒரு மாதமாக இந்த ஆடி மாதமானது அமைந்திருக்கிறது. அதனால்தான் அந்த பெண்கள் மிகவும் விசேஷமாக கருதக்கூடிய சக்தி தேவியின் சொரூபமாக இருக்கக்கூடிய நம்முடைய பெண்கள் அனைவருமே சக்தியினுடைய சொரூபங்களாகவே நாம் பார்க்கிறோம். ஆக அந்த சக்தி தேவியினுடைய சொரூபமாகவே இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமை நாளுக்கும் ஆடி செவ்வாய் அப்படிங்கிற பேர்லயே சொல்லுவா. அதே மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை நாளுக்கும் ஆடி வெள்ளின்னு சொல்றா இல்லையா? இந்த ஆடி வெள்ளி இத்தனை முக்கியத்துவம் பெறுவதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய ஆன்மாவானது முழுமையாக சென்று அன்னையிடத்திலே சரணடையக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதமானது அமைந்திருக்கிறது. அதுவும் அந்த செவ்வாய் வெள்ளி என்பது அம்பிகைக்கு மிகவும் விசேஷமான நாட்களாக இருப்பதால் இந்த விசேஷம் மிகுந்த இந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமை நாளும் வெள்ளிக்கிழமை நாளும் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அதனால்தான் அந்த நாள்ல பார்த்தோம்னா அம்பாளினுடைய ஆலயத்திலே அந்த கூட்டமானது அப்படியே கட்டுக்கடங்காமல் நிற்கிறது. அந்த நேரத்திலே சென்று, அதாவது ஆடி செவ்வாய் நாளிலும் சரி ஆடி வெள்ளிக்கிழமை நாளிலும் சரி, நாம் ஒரு அம்பிகை ஆலயத்திற்கு சென்று அங்கே சென்று தரிசிக்கும் பொழுது அந்த சக்தியினிடத்திலே நாம் லயித்து விடுகிறோம். அந்த சக்தியினுடைய அந்த ஆகர்ஷண சக்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஈர்ப்பு விசையின் காரணமாக நம்முடைய ஆன்மாவானதும் அங்கே சென்று சரணடைகிறது. அம்பிகையினிடத்திலிருந்து அந்த ஆகர்ஷண சக்தியானது நமக்குள்ளாகவும் இறங்குகிறது. ஆக நாம் அந்த சக்தியினை முழுமையாக அனுபவிக்க அனுபவித்து உணரக்கூடிய நாட்களாக இந்த ஆடி செவ்வாயும் ஆடி வெள்ளி நாளும் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிக இல்லை. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.